வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கார்டனியா கம்பெனியோட ஃபோர்மேனுக்கான ஜாபும் சூப்பர்வைசருக்கான ஜாபும் இன்ஜினியருக்கான ஜாப் வேக்கன்சி பார்க்க போகிறோம். ரிப்பீட்டடாக இவங்கள்ட்ட வேக்கன்சி இருக்குது. அதனால் நீங்கள் கார்டனியா கம்பெனியில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலோடையும் இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற நியூ வீடியோ மறக்காமல் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயன் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரிஞ்சுன்னா மறக்காமல் அதை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Posting H V A C supervisor, job location துபாயில். Five to seven years experience இருக்கணும். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான சூப்பர்வைசர் ட்ரை பண்ணுங்கள். Posting electrical supervisor, job location துபாயில். Five to seven years experience இருக்கணும். லக்ஸுரி வில்லாலையும் highrise பில்டிங்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஹெச்ஆர் வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Urgent requirement plumbing supervisor, job location துபாயில். Five to seven years experience இருக்கணும். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான சூப்பர்வைசர் ட்ரை பண்ணி பாருங்கள். இது டைரக்ட் ரெக்யூர்மெண்ட்டு. Azizi டெவலப்பரு. இந்த முன்னாடி பார்த்தா சூப்பர்வைசர் கேட்டகரியில் உள்ளவங்க. இது ரெக்யர் பண்ணுறது very urgent requirement. Azizi developer, plumbing supervisor, duct supervisor, அடுத்தது எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசரு இவங்களுக்கு தேவைப்படுறாங்க. மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடி இல்லை வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு அட்மினிஸ்ட்ரேட்டர் மேனேஜரு பிளான்ட்டில், ஜாப் லொக்கேஷனு துபாயில். Nine to eleven years experience இருக்கணும். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் குவாலிஃபையான மேனேஜர் ட்ரை பண்ணி பாருங்கள். அசீஸ் டெவலப்பரில் posting senior plant administrator, job location துபாயில். Nine to eleven years experience இருக்கணும். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடி அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ரெஸ்யூமை குவாலிஃபையான பர்சன் ட்ரை பண்ணி பாருங்கள். அசீஸ் டெவலப்பரில் assistant plant management officer, job location துபாயில். Three to five years experience இருக்கணும். எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருக்கணும். இதற்கு முன்னாடி இதெல்லாம் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடி வாட்ஸ்அப் நம்பரில் ட்ரை பண்ணுங்கள்.
ஹையர் பண்ணுறது azizi developer plant officer ஜா த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடி அல்லது வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெ மெயில் பண்ணுங்கள். ஹெச்ஆரோட டீட்டெயில் கொடுத்துருக்கு. அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குவாலிஃபையான பர்சன் ட்ரை பண்ணுங்கள். Posting insurance coordinator three years experience இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான கோஆர்டினேட்ரு மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் உங்களோட ரெஸ்யூமையும் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். azizi டெவலப்பரில் senior maintenance supervisor, job location துபாயில். நைன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். Posting maintenance supervisor, job location துபாயில். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting maintenance supervisor, job lo posting workshop supervisor அல்லது சைட் சூப்பர்வைசரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கார்டனியா கம்பெனியில் ஹெச்எஸ் ஆஃபீஸரு அல்லது சேஃப்டி ஆஃபீஸரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். Three to five years experience இருக்கணும். highrise பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அல்லது வில்லா ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான டிப்ளமோ கோர்ஸான ஓஷோ, நெபோஸ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். கார்டனியா கம்பெனியில் very urgent requirement H S manager, job location துபாயில். பதினஞ்சு டு பதினேழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான ஓஷோ, நெபோஸ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். கார்டனியா கம்பெனியில் very urgent requirement posting construction manager, job location துபாயில். பதினஞ்சு வருஷத்துலேருந்து பதினாறு வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். வெரி அர்ஜென்ட் ரெக்யர்மெண்ட்டு, ட்ரை பண்ணி பாருங்கள். Posting construction manager, job location துபாயில். பதினஞ்சு கார்டனியா கம்பெனியில் posting time keeper, any degree முடிச்சிருக்கணும். Five to seven years experience இருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் மெயின் கான்ட்ராக்டில் டைம் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணுறேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள்.
கார்டனியா கம்பெனியில் document controller five to seven years experience இருக்கணும். highrise பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயின் கான்ட்ராக்டில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting logistic officer, job location துபாயில். Five to seven years logistic ஃபீல்ட்லையும் construction ஃபீல்ட்லையும் highrise பில்டிங்லேயும் logistic ஆஃபீஸராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான லொஜிஸ்டிக் ஆஃபீஸர் ட்ரை பண்ணுங்கள். கார்டனியா கம்பெனியில் posting H S officer, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான ஓஷோ, நெபோஷ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அட்டஸ்டடும் பண்ணியிருக்கணும். Five to seven years high rise பில்டிங்லேயும் luxury வில்லாவிலையும் work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். துபாய் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். கார்டனியா கம்பெனியில் மேல் நர்ஸ் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். Five to seven years experience இருக்கணும். பிஎஸ்சி அல்லது எம்எஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். கார்டனியா கம்பெனியில் M E P coordinator, five to seven years M E P கோஆர்டினேட்டராக work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஹெச்ஆர் வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான பர்சன் ட்ரை பண்ணுங்கள். எம்இபி கோஆர்டினேட்டர். கார்டனியா கம்பெனியில் posting H S engineer, job location துபாயில். Five to seven years experience இருக்கணும். highrise பில்டிங்லையும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். கார்டனியா கம்பெனியில் posting H S manager, fifteen years experience இருக்கணும். highrise பில்டிங் அல்லது லக்ஸுரி வில்லாவிலையும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். கார்டனியா கம்பெனியில்
கார்டனியா கம்பெனியில் சீஃப் சர்வேயரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். லேண்ட் சர்வேயில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சர்வேயர், சீஃப் சர்வேயர் ட்ரை பண்ணுங்கள்.
கார்டனியா கம்பெனியில் senior land surveyor, job location துபாயில். Seven to eleven years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சீனியர் லேண்ட் சர்வேயர் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Posting land surveyor three to five years experience இருக்கணும். highrise பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். டோட்டல் செக்ஷன்லேயும் லெவலிங் மிஷின்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன், வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company posting site engineer three to five years experience இருக்கணும். highrise பில்டிங்லையும் லக்ஸரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான சைட் இன்ஜினியர் ட்ரை பண்ணுங்கள். கார்டனியா கம்பெனியில் project engineer seven to nine years experience இருக்கணும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். கார்டனியா கம்பெனியில் planning engineer seven to years experience இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். பிரைமரா கோர்ஸ் சிக்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான பிளானிங் இன்ஜினியர் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company project director twenty to twenty five years experience இருக்கணும். highrise பில்டிங்லேயும் லக்ஸுரி வில்லாலையும் ஹை ஃபாஸ்ட் ட்ராக் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். B E civil engineering P B B course complete பண்ணியிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company posting project manager fifteen to seventeen years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Next posting planning manager job location துபாயில். ஃபிஃப்டீன் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். highrise பில்டிங்கில் பிளானிங் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் பிளானிங் மேனேஜராக ஒர்க் பண்ண பர்சன் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company Q C manager job location துபாயில். Fifteen to seventeen years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள்.
Posting document controller job location யூஏஇயில். Any degree முடிச்சிருக்கணும். மெயின் கான்ட்ராக்டில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள்.
கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன், மெயில் ஐடியும் இருக்குது. அதை குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணுங்கள். Posting procurement officer, any degree முடிச்சிருக்கணும். ப்ரொக்யூமெண்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். யூஏஇயில் எங்கே வேணாலும் ஜாப் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் உங்களோட ரெசியூமு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Posting very urgent requirement material engineer, job location Abu Dhabi அல்லது யூஏஇயில் இருக்கும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. Five to seven years Gulf experience மஸ்ட்டாக இருக்கணும். இதில் குவாலிஃபையான மெட்டீரியல் இன்ஜினியர் ட்ரை பண்ணுங்கள். Posting senior planning engineer, job location Abu job location அபுதாபியில். B E civil engineering பிரைமரா course complete பண்ணியிருக்கணும். பிளானிங் இன்ஜினியராக, சீனியர் பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா seven to eleven years Gulf experience இருக்கணும். குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள வீடியோ தெரிஞ்சுன்னா நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயன் இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயன் இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.